Akilam நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் தலைப்புச் செய்திகள். ஸ்ரீலங்கா அதிபர் தேர்தலில் ரணில் மாநாட்டில் அறிவித்த ருவான் விஜயவர்தன. இன்றைய வானிலை முன்னறிவித்தல், பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கொழும்பை உலுக்கிய மாணவன் மாணவியின் மரணம், போலீசார் வெளியிட்ட தகவல். ஐந்து பாடசாலைகளுக்கு விடுமுறை, வெளியான காரணம். விசேட போக்குவரத்து கட்டுப்பாடுகள் தொடர்பான அறிவிப்பு. விசேட அதிரடி படையினரால் சுற்றி வளைத்து பிடிக்கப்பட்ட யுவதி. அத்தியாவசிய சேவைகள் தொடர்பில் அதிவிசேட வர்த்தமானி வெளியீடு. தேர்தலுக்கு வாக்களிக்கும் முறையில் வருகிறது மாற்றம். ஸ்ரீலங்கா அதிபர் தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க நிச்சயம் போட்டியிடுவார் என ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவரும் காலநிலை மாற்றம் தொடர்பான அதிபரின் ஆலோசகருமான ருவான் விஜயவர்தன அறிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் காலி மாவட்ட மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வஜிர அபேவர்த்தவினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன்போது கருத்து வெளியிட்ட அதிபரின் ஆலோசகர் ருவான் விஜயவர்தன, அதிபர் ரணில் விக்ரமசிங்க இந்த அதிபர் தேர்தலை நாடுவாரா இல்லையா என்பதில் மக்கள் மத்தியில் குழப்பம் நிலவுகிறது. எதிர்வரும் அதிபர் தேர்தலில் எமது தலைவர் ரணில் விக்ரமசிங்க நிச்சயமாக போட்டியிடுவார் என குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் இன்று மேல் சபரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணத்தியாலத்துக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். கொழும்பு கொம்பனி வீதியின் அடுக்குமாடியில் இருந்து விழுந்து உயிரிழந்த மாணவர்கள் இருவருக்கும் இடையில் மோதல் எதுவும் இடம்பெறவில்லை என விசாரணையில் தெரியவந்துள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். சம்பவ தினத்தன்று பதிவான சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் விபத்து இடம்பெற்ற தருணத்தில் இருவரும் சுமூகமான முறையில் இருந்துள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஆரம்பகட்ட விசாரணைகளின் மூலம் இருவரும் போதைப் பொருள் பயன்படுத்தவில்லை என்பதும் தெரிய வந்துள்ளது. சம்பவத்தில் உயிரிழந்த மாணவி உயரமான இடங்களிலிருந்து படம் எடுப்பதில் ஆர்வமுள்ளவர் எனவும் புகைப்படம் எடுக்கும்போது அவர்கள் தவறி விழுந்திருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்படுகிறது. மாணவியின் கையடக்க தொலைபேசியில் அவ்வாறான பல படங்கள் காணப்பட்டதாகவும் புகைப்படம் எடுக்க முயன்ற வேளை அவர்கள் அறுபத்தி ஏழாவது மாடியிலிருந்து தவறி விழுந்திருக்கலாம் எனவும் விபத்தாகி இருக்கலாம் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கதிர்காம விகாரையை சுற்றியுள்ள ஐந்து பாடசாலைகளை மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க ருகுணு மகா கதிர்காம விகாரையின் வருடாந்த அசல பெரகரா திருவிழாவை முன்னிட்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக கதிர்காம பிரதேச செயலகம் தெரிவித்துள்ளது. இதன்படி தெடகமுவ கனிஷ்ட வித்தியாலயம், கதிர்காமம் தேசிய பாடசாலை, செல்ல கதிர்காமம் உயர் வித்தியாலயம், சசீந்திர குமார மாதிரி ஆரம்ப பாடசாலை மற்றும் கோதமிகம கனிஷ்ட வித்தியாலயம் ஆகியவை மூடப்படவுள்ளன. இந்த நிலையில் குறித்த பாடசாலைகளில் பெரகரா திருவிழாவில் பங்கு பெற்றும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் மற்றும் ஏனைய குழுக்களை சேர்ந்தவர்கள் தங்க வைக்கப்படவுள்ளனர். இதேவேளை கதிர்காம விகாரையின் ஊர்வலங்கள் முடியும் வரை பாடசாலைகள் மூடப்படும் என்றும் ஆரம்பிக்கப்படும் திகதி பின்னர் அறிவிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்று முதல் ஜூலை இருபத்தி இரண்டாம் திகதி வரை கதிர்காம விகாரையின் பெரகரா நிகழ்வுகள் இடம்பெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. நாளை முதல் பதினாறு வரை இடம்பெறவுள்ள போக்ரா மாநாட்டுடன் இணைந்து சிறப்பு போக்குவரத்து திட்டத்தை போலீசார் அறிவித்துள்ளனர். இந்த மாநாடு பம்பலப்பிட்டி போக்ரா பள்ளிவாசல் மற்றும் இலங்கை கண்காட்சி மற்றும் மாநாட்டு மையத்தில் நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு காலி வீதி, கொழும்பு கோட்டை மற்றும் பம்பலப்பிட்டியில் உள்ள மரைன் டிரைவிற்குள் நுழையும் பல வீதிகள் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை, பிற்பகல் ஒரு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை மூடப்பட உள்ளன. அதே நேரம் அன்றைய தினம் மாலை ஐந்து மணி முதல் இரவு பத்து மணி வரை வீதிகள் மூடப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் எஸ் பி நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். மேலும் மாநாடு நடைபெறும் சுற்றுவட்டார பகுதிகளில் போக்குவரத்து கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும். இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு நாடுகளிலிருந்து சுமார் பதினையாயிரம் போக்ரா சமூகத்தினர் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மொரட்டுவ பகுதியில் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வந்த யுவதியொருவரை போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளனர். மொரட்டுவ படை முகாமின் மோட்டார் சைக்கிள் அணி அதிகாரிகள் குழு மற்றும் போலீஸ் மோட்டார் சைக்கிள் குழுவின் அதிகாரிகள் குழு இணைந்து நடத்திய கூட்டு நடவடிக்கையின் போது யுவதி கைது செய்யப்பட்டுள்ளார். மொரட்டுவை லுணாவை பகுதியில் உள்ள வீடொன்றில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போதே குறித்த யுவதி கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அந்த வீட்டிலிருந்து எண்பது மில்லிகிராம் ஐஸ் மற்றும் ஐநூறு போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டதாகவும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் தெரிவித்துள்ளனர். சில துறைகளை தொடர்ந்தும் அத்தியாவசிய சேவைகளாக அறிவித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டின் அறுபத்தி ஓராம் இலக்க அத்தியாவசிய பொது சேவை சட்டத்தின் இரண்டாம் பிரிவுக்கு அமைய இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகியுள்ளது. இதற்கமைய மின்சார விநியோகம், கனியவள உற்பத்தி மற்றும் பகிர்ந்தளித்தல் என்பன தொடர்ந்தும் அத்தியாவசிய சேவைகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. தேர்தல்களின் போது விரலில் மை பூசும் முறை இனி அவசியமில்லை என ஆசிய தேர்தல் கண்காணிப்பு வலையமைப்பின் தலைவரான ரோஹண கெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். தேர்தல் பணியில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் ஆட்கள் பதிவு கணனிமயமாக்கப்பட்டு வருகிறது. ஒரு வாக்காளர் ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் வாக்களிப்பதை தடுப்பதற்காகவே விரல் வண்ணம் பயன்படுத்தப்பட்டது.
தனி நபர்களின் பதிவை கணனிமயமாக்கி இந்த தொழில்நுட்பத்தின் மூலம் ஒரே மாதிரியான பெயர்கள் கண்டறியப்படும் என்றும் அடையாள அட்டை எண்கள் போன்றவை சரிபார்க்கப்படுவதால் இரு இடங்களில் தனிநபரின் வாக்குகள் பதிவாவதற்கு வாய்ப்பில்லை. அதன்படி விரலில் மை பூச வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கான செலவை குறைக்க வாய்ப்பிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே விரலில் மை பூசுவது தொடர்பான சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ள வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் செய்திகளை தெரிந்து கொள்ள Akilam செய்திகளை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.